கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இந்திய கல்வி போராளிகள். இந்த நூலை எழுதினவங்க ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை தினம் ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறேன். பெண்களோட விடுதலை பெண்களால் மட்டும் சாத்தியமானதில்லை. பெண் விடுதலைக்காக போராடிய பலரை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அத்தியாயம் 10. மத நல்லிணக்க கல்விக்கு உயிர் கொடுத்தவர். நம் இன்றைய கல்வி மதங்களுக்கு அப்பாற்பட்டதா என்கிற கேள்வி முடிவுறாமல் தொடர்கிறது. மைய அரசாக பாரதிய ஜனதா வரும்போதெல்லாம் காவிமய கல்வியை திணிக்க முயல்வதாக கல்வி வல்லுநர்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து போர்க்குரல் எழுப்பிக்கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். இந்தியா அனைவருக்குமான நாடு. நமது அரசியல் சட்டத்தை நமக்காக வடிவமைத்து கொடுத்த சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரும் சட்டக்குழுவின் ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் ஒரு விஷயத்தில் எந்த சர்ச்சையுமின்றி உடன்பட்டனர் என்றால் அது இந்த தேசம் மதசார்பற்ற குடியரசு என்பதில்தான். நமது கல்வி மதசார்பற்றது. பாடத்தில் இதிகாசங்கள் வருகிறது என்றால் ஒருபுறம் கம்பராமாயணம் என்றால் மறுபுறம் இயேசு காவியமும் உமறு புலவரும் கண்டிப்பாக இடம்பெறுவதை காண்கிறோம். ஆனால் நம் கல்வியின் இந்த மத நல்லிணக்க தன்மை அவ்வளவு எளிதில் எட்டப்பட்டதல்ல. நம்மை 1.5 நூற்றாண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி செய்த காலனிய வெள்ளையர்கள் பிரித்தாளும் டிவைட் அண்ட் ரூல் சூழ்ச்சி எனும் வினோத நடைமுறையை அமல்படுத்தினர். இந்தியர்கள் எனும் தேசிய தன்மை வெளிப்பட்டு விடாமல் இருந்திட நம்மை இந்துக்கள், முஸ்லீம்கள், பார்சிகள், சீக்கியர்கள் என்றே வெளிச்சமிட்டு சமூகத்தை ஒருவருக்கு எதிராக ஒருவரை கொம்பு சீவி மத கலவரங்கள் வழியே இரத்த ஆறுகள் ஓட செய்து தனது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்தபடி இருந்தனர். எனவே பிரித்தானியர்கள் அறிமுகம் செய்த கல்வியும் அதற்கு விதிவிலக்கல்ல. பாடசாலை இந்து கல்வி, மதராசா இஸ்லாமிய கல்வி என ஏற்கனவே இருவேறு கல்வி நடைமுறையில் இருந்த நாடு இது. ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஒவ்வொரு வகை கல்வியை முடக்குவது, ஒன்றை ஆதரிப்பது, அதன் மூலம் ஒருவருக்கு ஒருவர் வெறுப்பை துளிர்விட வைப்பது, இது ஒரு புறம். 1835 வில்லியம் ஆடம்ஸ் போன்றவர்களின் நிர்பந்தங்களாலும் ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்களது போராட்டங்களாலும் பொது போதனைக்கான உயர்மட்ட committee, general committee of public instruction எனும் ஆலோசனை குழுவை பென்டிங் பிரபு அமைக்கிறார். அதில் யார் யார் இடம்பெறலாம் என்கிற முடிவில் இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கும் ஒரு வகையான பகைமையை திட்டமிட்டு விதைத்தார்கள். கல்வி குறித்து மட்டுமல்ல, எந்த கணக்கெடுப்பு நடந்தாலும் இந்துக்கள் இத்தனை, இஸ்லாமியர்கள் இத்தனை என்றே முடிவுகளை அறிவிக்கும் பிரிவினையை கடைபிடித்தார்கள். கல்வி ஐரோப்பிய கல்வியாக இருப்பினும் மத அடிப்படைவாத அரசியலை தூண்டும் வில்லங்கமாகவே அது பேணப்பட்டது.
இந்த நிலையை சரியாக கண்டுணர்ந்து இந்து முஸ்லிம் நல்லிணக்க கல்விக்காக தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் மேடம் காமா, மகாராஷ்டிரத்தை சேர்ந்த மறக்கப்பட்டுவிட்ட கல்வி போராளி. 1907ஆம் ஆண்டு சர்வதேச விடுதலை போராட்ட பிரதிநிதிகள் மாநாடு என்று ஒன்று ஜெர்மனியின் ஸ்டுட்கார்ட் சதுக்கத்தில் ஆகஸ்ட் 22 நடக்கிறது. தங்கள் நாட்டின் சொந்த விடுதலைக்காக போராடிய மா மனிதர்கள் கலந்து கொண்ட விடுதலை எழுச்சிக்கான முதல் முயற்சி அந்த ஜெர்மனி மாநாடு. அதில் இந்திய விடுதலை போரின் சார்பாக கலந்து கொண்டவர் ஆற்றிய உரையை கேட்டு சிலிர்த்து அரங்கத்தில் கூடியிருந்த சுமார் 12,000 பேரும் எழுந்து நின்று ஆவேசமாக கைத்தட்டி ஆர்ப்பரித்தார்கள் என்கிறது வரலாறு. இந்தியாவின் சார்பில் அந்த மாநாட்டில் முழங்கியவர் ஒரு பெண்மணி. இந்து இஸ்லாம் பிரிவினையை தூண்டிடும் பிரித்தானிய ஆட்சிக்கு எதிராக மத நல்லிணக்க கல்வியை அவர் அங்கே பிரகடனம் செய்கிறார். அவர்தான் மேடம் காமா. பிகாய்ஜி ரஸ்டம் காமா மும்பையில் ஒரு பார்சி செல்வந்தர் குடும்பத்தில் பிகாய் பட்டேல் என்பவருக்கு மகளாக 1861 பிறந்தார். தந்தை சுய வியாபாரத்தில் திளைத்த ஒரு வழக்குரைஞர். ஏனைய பார்சி சமுதாய பெண் குழந்தைகள் போலன்றி பிகாய்ஜி காமா கல்வி கற்பதில் ஈடுபாடு காட்டி பிடிவாதமாக அலெக்சாண்ட்ரா பள்ளியில் சேர்ந்தார். அங்கே ஆசிரியர்களின் அபிமான மாணவியாய் ஆங்கிலத்தோடு ஐரிஷ், பிரெஞ்சு என பிற மொழிகளையும் கற்றார். பெரிய திருப்புமுனை 1885 அவருக்கு நடந்த திருமணம். அவருக்கு ரஸ்டம் காமா எனும் வழக்கறிஞரை மணமுடித்து வைத்தார்கள். ரஸ்டம் காமா ஆங்கிலேயர்களின் பிரதிநிதியாய் வழக்கு மன்றங்களில் அரசு வழக்கறிஞராக களமிறங்குவதை அறிந்த பிகாய்ஜி காமா அதை கடுமையாக எதிர்க்கிறார். கணவரோடான ஒரு இரவின் முடிவுறா வாக்குவாதத்தினிடையே நடுநிசையில் தைரியமாக இந்திய விடுதலை எனும் பிரம்மாண்ட போரின் ஒரு பகுதியாய் அவர் கணவர் வீட்டிலிருந்து தன்னந்தனியாக வெளியேறினார். அந்த காலகட்டம் மிகவும் சோதனை மிக்கது. மராட்டிய மாகாணத்தில் 238 கிராமங்கள் கடும் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டு கூடவே பிளேக் நோயும் பரவி நாட்டையே மரணக்குழிக்கு தள்ளிய நாட்கள் அவை. இந்து இஸ்லாமிய துவேஷத்தால் நோயாளிகளை மருத்துவமனைகள் பந்தாடின. பிகாய்ஜி காமா நேரடியாக களத்தில் இருந்தார். அந்த 25 வயதில் கிராண்ட் மருத்துவ தாதிகள் குழு என்கிற ஒன்றை ஏற்படுத்தி பிளேக் நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் இறங்குகிறார். மருத்துவ கல்வி பயின்று வந்த இந்திய செல்வந்த இளைஞர்களை ஒன்றிணைத்து இரவு பகல் உழைத்த அவர் விரைவில் பிளேக் நோயில் படுக்க அவரது விடுதலை உணர்வுகளை மழுங்கடிக்க அதுவே சந்தர்ப்பம் என்று கருதிய பெற்றோர்கள் சிகிச்சைக்காக என்று அவரை லண்டனுக்கு நாடு கடத்தினர். தான் நோயிலிருந்து மீண்டவுடன் மேடம் காமா செய்த முதல் பணிதான் மத நல்லிணக்க கல்வி எனும் பிரம்மாண்ட பாதைக்கான முதல் விதை.
அவர் 1901 லண்டன் நகரில் பிரபல ஹைட் பார்க் சதுக்கத்தின் அருகில் அனைத்து வகை லண்டன் வாழ் இந்திய குழந்தைகளும் மத நல்லிணக்கத்துடன் கற்கும் சிறு கல்வி சாலையை ஏற்படுத்தினார். ஹைட் பார்க் சதுக்கத்தில் அவ்வப்போது இந்தியர்களை உடன் வைத்து விடுதலை முழக்கங்களை ஏற்பாடு செய்தவர் அவர். அங்கே விடுதலை எழுச்சி உரைகள் ஆற்றிட ஷியாம்ஜி கிருஷ்ணவர்மா, தாதாபாய் நவ்ரோஜி உட்பட பலரை அவர் பயன்படுத்துகிறார். பிரித்தானியரின் மத துவேஷ அரசியலான பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு எதிராக அவர் அற்புதமான ஆயுதம் ஒன்றை கையில் எடுத்தார். 1907 அவர் சர்வமத பிரார்த்தனை எனும் நிகழ்வை தனது கல்வியகத்தில் தினசரி முதல் பாட வேளையாக்கினார். பிற்காலத்தில் காந்தியடிகள் பயன்படுத்திய பிரார்த்தனை கூட்டங்கள் மற்றும் இன்று நமது பள்ளிகளில் நடத்தப்படும் காலை பிரார்த்தனை கூட்டம், அசம்பிளி என்பதும் மேடம் காமாவின் மத நல்லிணக்க கல்வியிலிருந்து வந்ததுதான். மேடம் காமாவின் கல்விக்கூடங்கள் மாலை நேரங்களில்தான் செயல்பட்டன என ராமேஸ்வரி தேவி போன்ற வரலாற்றாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். Builders of modern India. சர்வமத பிரார்த்தனையின் போது மாணவர்கள் தங்களது மதங்களின் புனித நூல்களை வாசித்து காட்டுதல், பாடல் இசைத்தல், தங்கள் மத மகான்களை அறிமுகம் செய்தல் போன்றவற்றை செய்யலாம். மற்ற மதங்களை பற்றி விமர்சிக்காமல் அதை செய்திட மேடம் காமா பயிற்சி அளித்து மத போதனை வகுப்பு என்கிற ஒன்றை ஏனைய மதங்களின் அனைத்து சிறப்பு அம்சங்களையும் அறிந்திட மாணவர்களை பயிற்றுவிக்க பயன்படுத்தி புதிய சகாப்தம் படைத்தார். தனது மத நல்லிணக்க அணுகுமுறையை முன்வைத்தும் கல்வியில் அதன் பங்கு குறித்தும் அவர் வந்தே மாதரம் எனும் தலைப்பில் நூல் எழுதி வெளியிட்டார். அந்த நூலை புரட்சிகர இலக்கியம் என பிரிட்டிஷ் அரசு தடை செய்தது. நெதர்லாந்து, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் மேடம் காமாவின் புத்தகங்கள் கிடைத்ததோடு பிரெஞ்சு காலனியாக இருந்த நமது புதுச்சேரி வழியே அது பிரிட்டிஷ் இந்தியாவிற்குள்ளும் நுழைந்தது. அந்த நூலில் இருந்த அருமையான ஒரு பாடல் லட்சுமணாச்சிரியா எழுதிய நாம ராமாயணம் நூலிலிருந்து எடுத்து குழந்தைகள் பாடி கழிக்கவென சேர்க்கப்பட்டிருந்தது. பின்னாட்களில் காந்தியடிகள் பயன்படுத்திய ரகுபதி ராகவ ராஜாராம் பாடலே அது. 1908 இந்தியா திரும்பிட அவர் விரும்பினார். எத்தகைய விடுதலை போராட்டத்திலும் கலந்து கொள்ள மாட்டேன் என உறுதிமொழி எழுதி கொடுத்தால் அனுப்புவோம் என பிரிட்டிஷ் அரசு அறிவித்தது. மேடம் காமா அதை மறுத்தார். ஜெர்மனியில் நடத்தப்பட்ட சர்வதேச விடுதலை வீரர் மாநாட்டில் அவர் ஆற்றிய உரை குறித்து கொதித்தெழுந்த ஆங்கிலேயர்கள் அவரை பிரான்சுக்கு நாடு கடத்தினார்கள். சோசியலிச இடதுசாரி கருத்துக்களால் கவரப்பட்டு அதன் ஒரு போராட்ட குரலாகவே அங்கே பிரான்சில் அவர் அறியப்பட்டார்.
அவரை சந்தித்தவர்கள் பலர். அவர்களில் சோவியத் புரட்சியின் நாயகன் லெனினும் ஒருவர். மேடம் காமா 1907 ஜெர்மனி மாநாட்டில் இந்திய கொடி என்று ஒரு கொடியை அறிமுகம் செய்தார். அந்த கொடியின் அமைப்பே அவரது நல்லிணக்க கல்விக் கொள்கையை விவரிக்கும். இன்று இருக்கும் நம் தேசிய கொடியின் ஆரம்ப வடிவம் அது. அதே மூவர்ணம், ஆனால் வந்தே மாதரம் என்ற எழுத்துக்கள் நடுவில் உள்ளன. அக்கொடியில் இரு மூலைகளிலும் சூரியன் மற்றும் சந்திரன் உண்டு. அதற்கு அவர் தந்த விளக்கம் அற்புதமானது. சூரியன் இந்து மத அடையாளம், சந்திரன் இஸ்லாமியர் அடையாளம், மத ஒற்றுமை இந்திய அடையாளம் என்றார் அவர். மேலே 8 தாமரைகள் பிரிட்டிஷ் இந்தியாவின் 8 மாகாணங்களை குறித்தன. பல்வேறு மோசமான சிறைகள், சுகாதாரமற்ற சூழல்கள் அவரை கடும் நோயாளியாக்கின. ஷீன் லோக்கட் போன்ற சோசியலிஸ்டுகள், கௌசாகி ஜஹாங்கீர் போன்ற அயல் உறவு அதிகாரிகள் உட்பட பலரிடமிருந்தும் எதிர்ப்பு கிளம்பவே அவர் 1935 இந்தியா அனுப்பப்படுகிறார். கடுமையான நோயாளியாயிருந்த அவர் 1936 காலமானார். 1937 வார்தாவில் கல்வி மாநாடு ஒன்றை கூட்டி மேடம் காமாவின் மத நல்லிணக்க வகுப்பு எனும் கல்வி நடவடிக்கையும் முன்மொழிந்தார் மகாத்மா காந்தி. இன்று கல்வியின் ஒரு அங்கமாக பள்ளிகளில் காலை நேர சர்வமத வழிபாட்டு கூட்டங்கள் பெரும்பாலும் நடைமுறையில் உள்ளதென்றால் அது மேடம் காமாவின் போராட்ட யுத்தியின் வெற்றியாகும். அதன் தேவை இன்றும் அதிகரித்துள்ளது என்பதே உண்மை. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.